என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை ஆறாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு இரக்கமும் எரிச்சலும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் முடிய. இரக்கமும் எரிச்சலும். கர்த்தர் அக்கிரமத்தை மன்னிக்கிறவர், பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் விசாரிக்கிறவர். எண்ணாகமம் பதினான்கு பதினேழு. இந்த வசனம் சிறப்பானது. ஏன்? இது கர்த்தரை குறித்து கூறப்பட்ட விளக்கம். இது முன்னுக்கு பின் முரணாக தோன்றக்கூடியது. இருபுறமும் கருக்கானது போல தேவனுடைய இருவேறு தன்மைகளை ஒரே வசனத்தில் திட்டமும் தெளிவுமாக சொல்லுவது. முதல் பகுதி நம் அனைவருக்கும் விருப்பமானது. கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், மன்னிக்கிறவர். ஜெபத்தை தொடங்கும்போது அநேகமாக கிருபையும் இரக்கமும் உள்ள தேவனே என்று தொடங்குவோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று யோவான் ஏகாரம் போட்டு தன் நிருபத்தில் தேவனுடைய அன்பை பிரஸ்தாபப்படுத்துகிறார். ஒன்று யோவான் நான்கு எட்டு. சாந்தம், தயவு, இரக்கம், பொறுமை இவை யாவும் அன்பு என்ற செடியில் பூக்கும் மலர்கள். கிருபையோ இவை அனைத்தையும் அடக்கிய தேவனுக்கு மட்டுமே உரித்தான மிக பெரிய அன்பு. இத்தனையும் உடையவர் என்பதால்தான் தேவன் நம் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறார். இதை சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக கூறுகிறார், குற்றம் உள்ளவர்களை குற்றமற்றவர்களாக தேவன் விடமாட்டாராம். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பாராம். மன்னிக்கிறவர் என்று சொல்லிவிட்டு குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடமாட்டார் என்றால் என்ன பொருள்? மன்னிப்பு கேட்காதவர்களுக்கு தண்டனை உண்டு போலும். அது மட்டுமல்ல, நாம் செய்த குற்றத்திற்கு பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பாராம்.
விசாரணை தொடர்கிறது என்றால் முடிவில் தண்டனை உண்டு என்றுதானே பொருள். இதனால் சில பெருந்துன்பங்கள், தொடர் துன்பங்கள் வரும்போது காரணம் புரியாமல் நம் பாட்டன் அல்லது முப்பாட்டன் செய்த பாவங்கள் காரணமோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. ஒருவேளை நாம் நம்மை விட பிள்ளைகளை, பேர பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கிறோம் அல்லவா? அதனால் அவர்கள் சுகித்திருப்பதற்காக நாம் குற்றமற்றவர்களாக வாழ முயல்வோம். குற்றம் புரிந்துவிட்டாலும் மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். கனிவும் கண்டிப்பும் தேவனின் இரு தன்மைகள். கனிவும் கண்டிப்பும் தேவனின் இரு தன்மைகள். ஜபம். இறைவா, உம் அன்புக்காகவும் கண்டிப்புக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். அதனால் முடிந்தவரை நல்வழியில் நடக்க முயல்கிறேன். ஆமேன்.